போனால் நம்ம தமிழ்நாட்டில் உலகத்தரத்தில் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இங்கே நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா
சொல்லு, எடுத்து சொல்லு, உண்மை என்னன்னு எடுத்து சொல்லு.
இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா?
தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு துறைக்கு போறீங்க,
எந்த பயனும் இல்லை.
அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.
அது மட்டும் இல்லை, ஃபியூச்சரில் அரசியலும் ஏன் வந்து ஒரு கெரியர் ஆப்ஷனாக வரக்கூடாது?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்குறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா?
எதுக்கு உதவாங்க இருக்கா? யோ சும்மாரியா.
நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா?
நீ இந்த ஆள் பேச்ச கேட்டு வம்புல மாட்டிக்காத. இப்போ ஒண்ணு கெட்டு போயில கடைசி பஸ்ஸ புடிச்சு கொண்டு போய் உடம்பு நோகாம ஊருக்கு போய் சேர்ந்தலாம்.
உங்க ஆர்வம் எனக்கு புரியுது. பட் இப்போதைக்கு படிங்க, மீதி எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக.
ஒன்றும் இல்லை, நீங்கள் டெய்லி இந்த நியூஸ் பேப்பர்லாம் படிங்களேன். படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும்.
இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே?
ஒரே செய்தியை ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரி எழுதுவாங்க, அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர் இன்னொரு மாதிரி எழுதுவாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஒரு செய்தியை ஒரு நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் ஹெட்லைன்ஸில் போடுவாங்க.
அது சரி.
அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பரில் கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க.
போங்கடா பொச கட்டவங்க.
செய்தி வேற கருத்து வேறங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிய வரும். புரணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா, சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நீங்கள் எல்லாமே பாருங்க, நீங்கள் எல்லாமே படிங்க. பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க. அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல்,
இதுக்கு செருப்பாலே அடிச்சிருக்கலாம்.
மேற்கொண்டு இந்த மூஞ்சில கரியலி பூசுற மாதிரி இருக்கு. அப்பா போதும் போப்பா.
எது கரெக்டு, எது தப்பு, எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும்.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.